அன்பர்களுக்கு வணக்கம். ராமாயணத்தில் வாலியை ஏன் ராமர் வதம் செய்தார்ன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கிஷ்கந்தையின் அரசனான வாலிக்கு அவனது இளைய சகோதரனான சுக்ரீவன் சேவை செய்து வந்தான். அவனுக்கு மயவி என்ற அசுரனுடன் ஒரு பெண்ணின் காரணத்தினால் பெரும் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் மயவி வாலியை போருக்கு அழைத்தான். வாலி பெருங்கோபத்துடன் மாளிகையை விட்டு வெளியேற சுக்ரீவனும் அவனை பின்தொடர்ந்தான். வாலியை கண்டு அச்சமுற்ற மயவி புதர்கள் நிறைந்த ஆழமான இருண்ட குகைக்குள் நுழைந்து விட்டான். அந்த குகையின் வாயிலை காவல் காக்குமாறு சுக்ரீவனுக்கு கட்டளையிட்டு வாலி அசுரனுடன் போரிட குகைக்குள் சென்றான். ஒரு வருடம் கழித்த பின்னரும் வாலியை பற்றி எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லை. குகையிலிருந்து இரத்தம் வெளியேறுவதையும் பல்வேறு அசுரர்களின் குரலையும் கேட்ட சுக்ரீவன் வாலியின் குரலை கேட்க முடியாததால் வாலி கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தீர்மானித்து குகையின் வாயிலை ஒரு பெரும் பாறையினால் மூடினான். சகோதரனுக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்குகளை செய்துவிட்டு சுக்ரீவன் கிஷ்கிந்தைக்கு திரும்பிய பொழுது அமைச்சர்கள் அவனை அரியணையில் அமர்த்தி பட்டாபிஷேகம் செய்தனர். சுக்ரீவனும் நீதி நெறிப்படி அரசாளத் தொடங்கினான். சில மாதங்கள் கழித்து எல்லோரும் வியக்கும் வகையில் வாலி அசுரனை கொன்றுவிட்டு கிஷ்கிந்தைக்கு திரும்பினான். சுக்ரீவனை அரியணையில் கண்ட வாலிக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. கடும் கோபம் வந்தது மட்டுமல்லாமல் அமைச்சர்களை கைது செய்தான். சுக்ரீவனோ தனது சகோதரனுடன் சண்டையிடாமல் அவன் மீதுள்ள மரியாதையினால் பணிவுடன் ராஜகிரீடத்தை வாலியின் காலடியில் வைத்து வணங்கினான். தான் ஒருபொழுதும் பலவந்தமாக ராஜ்யத்தை பறிக்க எண்ணியதில்லை என்றும் தனது உள்நோக்கமற்ற குற்றத்தினை மன்னித்து விடுங்கள் என்றும் வேண்டினான். ஆனால் வாலியின் கோபம் சற்றும் குறையவில்லை. குகை வாயிலை மூடிவிட்டு ராஜ்யத்தை கைப்பற்றியதாக சுக்ரீவன் மீது குற்றம் சாட்டினான் வாலி. அது மட்டுமல்ல, சுக்ரீவனுடைய மனைவி சொத்துக்கள் உட்பட அனைத்தையும் பறித்துவிட்டு உடுத்தியிருந்த ஒரே உடையுடன் அவனை ராஜ்யத்தை விட்டே வெளியேற்றினான் வாலி. குற்றமற்ற சுக்ரீவனுக்கு வாலி இழைத்த அநீதியானது சுக்ரீவனை ராமனிடம் சரணடைய செய்தது. வாலியை கொன்று சுக்ரீவனின் மனைவியை மீட்டு தருவதாக ஸ்ரீராமர் சுக்ரீவனிடம் உறுதியளித்தார். அதற்கு பதிலாக சீதையை தேடுவதில் தானும் வானர சேனைகளும் தங்களுக்கு உதவுவோம் என்று சுக்ரீவன் ராமரிடம் உறுதியளித்தான். அதன் விளைவாகத்தான் வாலியுடன் சுக்ரீவன் சண்டையிட்ட போது பகவான் ஸ்ரீராமர் ஒரு மரத்திற்கு பின்னால் மறைந்து நின்று வாலியை வதம் செய்து நீதியை நிலைநாட்டினார். வாலியோட வாதம் ஸ்ரீராமரிடம் என்னவென்றால், சுக்ரீவனிடமிருந்து உதவி பெற என்னை கொல்ல முனைந்துள்ளீர்கள். என்னை முதலில் அணுகியிருந்தால் உமது மனைவியை கடத்தி சென்ற அந்த ராவணனை நான் ஒரே நாளில் இங்கு கொண்டு வந்திருப்பேன். அதுவும் அவனை கொல்லாமல் கயிற்றால் கட்டி தங்களிடம் கொண்டு வந்திருப்பேன். சீதையை தங்களுக்கு அர்ப்பணித்திருப்பேனே என்று கூறியது. இதற்கு ராமர் என்ன பதிலளித்தார் என்றால், தர்ம சாஸ்திரங்களின்படி ஒரு மன்னன் தனது எதிரியை வெற்றி கொள்ள நட்புடைய மற்றொரு மன்னனின் உதவியை நாடலாம். அதன்படி உன்னை கொல்வதாக நான் சுக்ரீவனுக்கு உறுதியளித்திருந்தேன். சத்திரியன் கொடுத்த வாக்கை மீறுவதில்லை என்பதால் அந்த வாக்கை தற்போது நிறைவேற்றியுள்ளேன். நீ தர்மத்தின் விதிகளை மீறியவன். மேலும் நீ எனது நண்பனான சுக்ரீவனின் எதிரி என்பதால் எனக்கும் நீ எதிரியே என்று கூறினார் ராமர். ராமாயணத்தில் இதுபோல பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் உண்டு. அதை பின்வரும் பதிவுகளில் பார்ப்போம். இந்த ராமாயண பதிவை டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்லேயும் பார்க்கலாம், ராமாயணம் பிளேலிஸ்ட்லேயும் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கதைகள் தேவைப்பட்டாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு கதை பிடிச்சிருந்தாலும் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதைகள்லாம் கேட்கும்போது முழுமையாக கேளுங்க. நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் முழுமையாக கேளுங்க. ராமாயணம், மகாபாரதம், புராண கதைகள், ஆன்மீக கதைகள் இவை அனைத்தும் நம்ம வாழ்க்கையை வளமாக்குவதற்கு தான். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களை மதிக்கணும். அவங்கக்கிட்ட அன்பாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்கக்கிட்ட ரொம்ப ஆசையாக பேசணுங்க. அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறதில்ல. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.